திருப்பதியில காதல் கணவருக்கு முன்னாள் காதலிய திருமணம் செய்து வச்சதோடு மட்டும் இல்லாம 3 பேரும் ஒரே வீட்ல வசிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள்ல செம வைரலா போயிட்டுருக்கு. ஆந்திர மாநிலம் திருப்பதியைச் சேர்ந்தவர் தான் கல்யாண். டிக்டாக் மூலமா பிரபலமான இவர் வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி கடப்பாவைச் சேர்ந்த விமலா அப்படிங்கிற பெண்ண காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 பேருமே சேர்ந்து டிக்டாக் வீடியோலாம் போடுவாங்க. நிறைய ரசிகர்கள வந்து உருவாக்குனாங்க. கொஞ்ச காலம் வந்து இவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே சந்தோஷமா போச்சு. இப்போ சில நாட்களாவே கல்யாண் வந்து சோகமா உட்கார்றது, ஒரு மூலையில போய் உட்கார்றது, எதையோ பறிகொடுத்த மாரி உட்கார்றது, ஸோ இந்த மாரி விஷயங்கள வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. பொறுத்து பொறுத்து பார்த்த விமலா வந்து தன்னை காதலிச்சு தானே திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன் லைஃப்ல எதையோ ஒண்ண பறிகொடுத்த மாரியே உட்கார்ந்திருக்கிறாரு. இத அவர்கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமலா வந்து கல்யாண் கிட்ட இந்த விஷயத்த வந்து கேட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளா சொல்ல மறுத்த கல்யாண் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல சொல்லாம விட்டோம் அப்படின்னா ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நித்யஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பெண்ண வந்து நான் காதலிச்சேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து போட்டு உடைச்சிருக்காரு. அதாவது 2 பேருமே சேர்ந்து டிக்டாக் பண்ணும்போது இவங்களுக்குள்ள காதல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து விமலா கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நித்யஸ்ரீ அப்படிங்கிற பெண்ணும் விமலா கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. எங்க 2 பேரையும் ஒண்ணு சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நித்யஸ்ரீ வந்து விமலா கிட்ட வந்து கெஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விமலா வந்து ரொம்பவே துணிச்சலான ஒரு முடிவ வந்து எடுத்திருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய கணவருக்கும், முன்னாள் காதலிக்கும் திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, திருப்பதியில இவங்களுடைய திருமணம் வந்து கோலாகலமா நடத்தி வச்சிருக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் 3 பேரும் ஒரே வீட்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷனோட தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு. திருப்பதியில கல்யாண் மற்றும் நித்யஸ்ரீ இவங்களுடைய திருமணம் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் 3 பேரும் ஒண்ணா ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவ சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.